எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. எல்லாருடைய வீட்டின் நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அந்த நிலைவாசலை அலங்கரிப்பதற்காகவே நிறைய பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வாங்கி செய்வோம். அதுலேயும் குறிப்பாக இந்த தோரணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது பிளாஸ்டிக் தோரணங்களும் நிறைய வண்ணங்களில் வடிவங்களில் வரக்கூடிய தோரணங்களையும் வாங்கி அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்கிறோம். ஆனால் நம்மளையும் அறியாமல் அந்த தோரணங்களால் நமக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இப்போ இந்த வீட்டு நிலைவாசலில் தோரணம் கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, பிளாஸ்டிக் தோரணம் கட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பதிவு உங்களுக்கு தான். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வீட்டினுடைய நிலைவாசல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த நிலைவாசல் வழியாக தான் நல்ல சக்திகளும் சரி கெட்ட சக்திகளும் சரி ஊடுருவோம். அப்படி நமக்கு நல்ல சக்திகள் ஊடுருவணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நிலைவாசல் பகுதியை ரொம்பவுமே அழகான முறையில் அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு வாசல்ல நிறைய வண்ணங்களை கொண்டு கோலம் போடுவது அப்படிங்கிறது நமக்கு நல்ல சக்திகளை வரவழைப்பதற்குண்டான ஒரு முயற்சி. இதே கெட்ட சக்திகள் அப்படின்னு சொல்லி அழைக்கும் பொழுது நம்ம யாருமே விரும்பி செய்யறது கிடையாது. நம்மளையும் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளால் கெட்ட சக்திகள் நம்மளையும் அறியாமல் வீட்டுக்குள்ளே வந்துடுது. நம்ம வீட்டினுடைய வாசலை நல்லா சுத்தம் செய்யாமல் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வீட்டு நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடலை அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக இதனால் கெட்ட சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே ரொம்ப எளிமையான முறையில் ஊடுருவிட முடியும். சரி, அதை தவிர்த்து நம்ம வீட்டில் எல்லா விஷயங்களுமே செய்கிறோம். நிலைவாசலுக்கு வைக்க வேண்டிய மஞ்சள் குங்குமம் பொட்டு இது எல்லாமே செய்தாலுமே நம்மளை துரதிர்ஷ்டம் ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நிலைவாசலை நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு முக்கியமான தவறு தான் காரணமாக அமையுது. முன்னாடி காலங்களில் ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அந்த வீட்டு வாசலில் அழகாக மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறது பண்டைய காலம் தொட்டே பின்பற்றி வரக்கூடிய ஒரு முக்கியமான சடங்கும் கூட. இப்போ காலங்கள் செல்ல செல்ல நமக்கு மாவிலை தோரணம் நகரப்புறங்களில் வாழக்கூடியவங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தாலேயோ, இல்லை வீட்டு வாசல் எப்பயுமே மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விற்கக்கூடிய பிளாஸ்டிக் தோரணங்களை வாங்கி கட்டுவது அப்படிங்கிறத செய்கிறோம். கட்டுறது பார்ப்பதற்கு பார்வையாக இருந்தாலுமே அதில் நமக்கு ஒரு சில கெட்டவைகளும் இருக்குது. அது என்னங்கிறத முதல்ல வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், நம்ம ஒரு அழகான தோரணத்தை, நிறைய மணிகள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான தோரணத்தை வீட்டு வாசலில் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை அப்படியே மறந்து விட்டுடுறோம். இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த தோரணத்தில் நிறைய தூசிகள், ஒரு சில நேரங்களில் ஒட்டடை கூட சேர்ந்துருது. இதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நிலைவாசல் நல்ல சக்தி வரவழைப்பதற்குண்டான ஒரு இடம் இல்லைங்களா? அப்படி அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டடை, தூசி இதெல்லாம் சேர்ந்துருக்கு, நம்மளையும் அறியாமல் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதனால் அதிர்ஷ்டத்தை காட்டிலும் துரதிர்ஷ்டம் தான் ஏற்படும். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தோரணத்தை நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது சுத்தப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அடுத்ததாக இரண்டாவது, பொதுவாகவே இயற்கையான பொருட்களுக்கு நேர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகப்படியாக இருக்கும். அதனால தான் ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது மாவிலை தோரணத்தை நம்ம வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத செய்கிறோம். ஏன்னா நல்ல சக்திகள் மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ளே வரணும், நம்ம செய்யக்கூடிய பூஜைகளால் முழு பலன்களும் கிடைக்கணும், என்னன்னைக்குமே நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அதனுடைய அடையாளத்தின் காரணமாக நம்ம மாவிலை தோரணம் கட்டி நம்ம வீட்டில் விசேஷங்கள் கொண்டாட்டங்கள் எல்லாமே செய்கிறோம். ஆனால் இந்த பிளாஸ்டிக் தோரணம் மாவிலையிலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் வருது, ஒரு சிலதெல்லாம் மணியோடு சேர்ந்து இந்த மாதிரி நிறைய வடிவங்களில் வருது. அப்படி அந்த மாதிரி அழகுக்காக நம்ம வைத்திருந்தாலுமே இதனால் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் மொத்தமாக நம்ம பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் முதல்ல சொன்ன குறிப்பின்படி நீங்கள் சுத்தப்படுத்திக்கோங்க. ஒரு முக்கியமான விசேஷம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் மாவிலை வாங்கி அந்த மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறதையும் கட்டாயம் செய்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது, நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நெல் தோரணம் அப்படின்னு சொல்லி ஒன்று கண்டிப்பாக வைத்திருக்கிறோம். எத்தனையோ விதமான தோரணங்கள் அழகுக்காக இருந்தாலுமே இந்த நெல் தோரணம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அது பாரம்பரியமான தோரணம், அது நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த தோரண வகை அப்படிங்கிறதால நிறைய பேர் வந்து வாங்கி வைப்பது அப்படிங்கிறத செய்கிறோம். ஆனால் அசல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல ஒரிஜினலாகவே விற்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த நெல் தோரணம் அப்படிங்கிறது பிளாஸ்டிக் முறையில் தான் வருது. அப்படி அந்த மாதிரியான தோரணத்தை நீங்கள் வாங்கி கட்டுவதால் எந்த ஒரு பயனும் இல்லை, அழகுக்காக மட்டுமே தான் அது வைக்கப்படுது. இந்த நெல் தோரணத்தை பொறுத்த வரைக்கும், உண்மையான நெல் தோரணத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல ஆற்றல்களையும் நல்ல சக்திகளையும் தெய்வீக சக்தி நம்ம வீடுகளில் நிறைவதற்குண்டான அருளையும் பெற்றுத்தரக்கூடிய விதத்துல தான் இந்த நெல் தோரணம் அப்படிங்கிறது வீட்டு வாசல்ல கட்டுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்தது. இப்போ நடைமுறையில் நமக்கு பிளாஸ்டிக்லேயே அந்த மாதிரி நெல் தோரணங்கள் வருது. அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கு. நம்ம முன்னோர் வழிப்படி நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பிளாஸ்டிக் தோரணங்களை வாங்கி கட்டினா அதனால எந்த ஒரு பயனுமே இல்லை. இதனால நல்ல சக்திகளை காட்டிலும் நம்ம கெட்ட சக்திகளை ஈர்ப்பதற்குண்டான வாய்ப்பாய் அமையும். இதனால இதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கிட்டு பிளாஸ்டிக் தோரணம், அதுவும் நெல் தோரணத்தை நீங்கள் பிளாஸ்டிக்ல வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயமா அதை மாற்றிக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், அதாவது நம்ம வீட்டினுடைய வாசல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அலங்கரிக்கப்பட்ட முறையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நல்ல சக்திகளும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடால தெய்வ சக்திகளும் வீட்டுக்குள்ளே நுழையும். ஆனால் நம்ம வீட்டினுடைய வாசலில் போட்டிருக்கக்கூடிய தோரணத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சில கிளிசல்கள் இருக்குது. இப்போ பிளாஸ்டிக் தோரணம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம நீண்ட நீண்ட நாட்களுக்கு வராது. அதையே நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வரும் பொழுது அதில் ஏதாவது ஒரு சில கிளிசல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அதனுடைய கலர் எல்லாமே ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அந்த பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய பொலி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பிளாஸ்டிக் பூக்களே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மாதிரி ஒட்டடையாகி இல்லை அழுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி கலரே மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம தொடர்ந்து வீட்டு வாசலில் வைத்திருக்கும் பொழுது இதனால் கெட்ட சக்திகள் மட்டும்தான் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும். நமக்கு அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வாழ்க்கை அமையணும், ராஜயோகம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனையோ வேண்டுதல் வைத்து வழிபட்டாலுமே அது எல்லாமே நமக்கு சாத்தியப்படாது. இந்த ஒரு விஷயத்தால எல்லாமே தவிடுபொடி ஆயிடும். இதை ஞாபகத்தில் வைத்து முதல்ல தோரணம் எப்படி இருக்குங்கிறத சரி பார்த்து மாற்றணுங்கிற அவசியம் இருந்தால் கண்டிப்பாக மாத்திடுங்க.
அடுத்ததாக நிறைய பேர் இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்களில் கல்லுப்பை வைத்து பரிகாரம் செய்து அதை வீட்டினுடைய வாசலில் கட்டுவது அப்படிங்கிறத வழக்கமாக வைத்திருக்கிறோம். அதுலேயும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த தோரணம் கட்டியிருக்கக்கூடிய தோரணத்தோடையே சேர்த்து கட்டுவது அப்படிங்கிறத செய்கிறோம். நமக்கு நல்ல பணவரவு கூடணும், நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமை தீரணும் அப்படிங்கிறத முயற்சியோடு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு முழு பலனையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக இந்த பிளாஸ்டிக் தோரணம் கட்டியிருக்கிறீங்க அப்படின்னாக்கா அதோடு சேர்ப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இப்போ நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை இந்த பிளாஸ்டிக் தோரணத்தை நம்ம வீட்டு வாசலில் வைப்பதால் தவிர்த்து கொள்ளணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா.
இப்போ.
இப்போ அடுத்ததாக அதிர்ஷ்டம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் எந்த மாதிரியான குறித்த விஷயங்களை கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளணுங்கிறதையும் பார்த்துக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி முக்கியமான விசேஷங்கள் வருது அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக மாவிலை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டு வாசலை நல்லா அழகாக அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமானது பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வீட்டினுடைய நிலைவாசல் பகுதிக்கு மஞ்சள் அரகஜா கலந்து பொட்டிட்டு குங்குமத்தாலையும் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி பொட்டுக்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிலைவாசலுக்கு மஞ்சள் பூசி பொட்டு வைக்கக்கூடிய வழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். இல்லை நீங்கள் வெறும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட கண்டிப்பாக செய்துக்கோங்க. ஏன்னா இந்த நிலைவாசலை பொறுத்த வரைக்கும் குலதெய்வங்கள் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம், அது நமக்கு காவல் தெய்வமாக இருந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை குலதெய்வங்கள் நமக்கு காவல் தெய்வங்களாக இருந்து வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே தவிடு பொடியாக்குவாங்க அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த நிலைவாசலுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், ஒரு நாள் கிழமை வருது அப்படின்னு சொன்னால் இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களில் கண்டிப்பாக வீட்டு வாசலை நீங்கள் சுத்தப்படுத்தி கோலம் போடும் பொழுது அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போடுங்க. அதே மாதிரி வாசல் தெளிக்கும் பொழுது பசுஞ்சாணம் கொண்டு தெளித்து நீங்கள் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி நிலவாசலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மஞ்சள் கலந்த நீரை கொண்டு தெளித்து சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கோலம் போட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாவிலை தோரணத்துக்கும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீட்டுக்குள்ள நல்ல சக்திகளும் சரி கெட்ட சக்திகளும் சரி நுழைவதற்கு காரணமாய் அமையக்கூடிய நிலைவாசல்ல நம்ம பிளாஸ்டிக் தோரணம் கட்டி வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏற்படக்கூடிய துரதிருஷ்டங்கள் என்ன, அதை எப்படி சரி செய்து கொள்ளலாம், அதிர்ஷ்டம் பெருக நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.